அனைவருக்கும் நமஸ்காரம். பரணி, பூரம், பூராடம் 3 நட்சத்திரங்களுக்குரிய ஆடி மாத அதிர்ஷ்டமான நாட்கள் மாத கேலண்டரில் குறிச்சுவாங்க. வளர்பிறையில் 19 ஏழாம் மாதம் ஜூலை மாதம் 2024 வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் 3ஆம் தேதி நல்ல நாள். அதேமாதிரி பௌர்ணமி 21 ஏழாம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் 5ஆம் தேதி நல்ல நாட்கள். அதேமாதிரி தேய்பிறையில் 25/7/2024 வியாழக்கிழமை ஆடி மாதம் 9ஆம் நாள், அதுவும் சிறப்பான நாள். அப்புறம் வளர்பிறையில் 16ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் 31. இந்த நாட்கள்லாம் அதிர்ஷ்டமான நாட்கள். பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாளில் வந்து முக்கியமான காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையுங்கிறது உறுதி. இந்த நேரத்தை அமைச்சுக்கோங்க. உங்கள் வீட்டிலேருந்து ஜாதகம் கேட்கணுன்னா உங்கள் பேர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், இந்த விவரத்தை சொன்னீங்கன்னா, இல்லை செல்ஃபோனில் சொன்னீங்கன்னா போதும், முழு பலன்களையும் உங்கள் வீட்டிலேருந்தே கேட்டுக்கலாம். ஓம் நம சிவாய. வாழ்கமுடன். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam.